சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்தான செய்தி தொகுப்போடு இணைந்திருக்கின்றோம். நோர்வேயின் இலங்கைக்கான முன்னாள் சமாதான பிரதிநிதியான எரிக் சொல்ஹெய்ம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சாதகமான சமிக்ஞையொன்றை காட்டியிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் பல்வேறு மாற்றங்கள் நாட்டில் இடம்பெற்று வருகின்றன. அந்த அடிப்படையில் தற்பொழுது இலங்கை ரூபாயினுடைய பெறுமதி அதிகரிக்க ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாவதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடும் போது நேற்றைய தினம் அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதி மீண்டும் முன்னூறு ரூபாவிற்கு கீழ் குறைவடைந்திருக்கிறது. இதேவேளை பாதுகாப்பு படை பிரதானிகள் சம்பிரதாயபூர்வமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்து சிநேகபூர்வமாக கலந்துரையாடியிருக்கிறார்கள். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். அவர் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். இந்த உரையாடலின் போது இந்நாட்டுக்கு வருகை தர கிடைத்தமையை இட்டு மகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர். இந்த செய்திகள் தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். நோர்வேயின் இலங்கைக்கான முன்னாள் சமாதான பிரதிநிதியாக பல வருடங்கள் கடமையாற்றிய எரிக் சொல்ஹெய்ம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நோக்கி ஒரு செய்தியை அனுப்பியிருக்கின்றார். அது அவருக்கான புதிய ஜனாதிபதிக்கான ஒரு சாதகமான சமிக்ஞை என்று கூட கூறலாம். கடந்த இரண்டு வாரங்களாக அனுரகுமார திசாநாயக்க சிறப்பாக செயற்பட்டு வருவதாக அவர் தன்னுடைய எக்ஸ் தள பதிவொன்றிலே பதிவிட்டிருக்கின்றார். இலங்கைக்கு சர்வதேச சமூகம் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார். சர்வதேச சமூகம் இலங்கைக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்கின்ற அவருடைய பதிவிலே இலங்கையின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு இரண்டு வாரங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. நேரத்தை நன்றாக பயன்படுத்தி இருக்கிறார். ராஜதந்திர விடயத்தை சரியாக புரிந்து கொண்டு செயற்படுகிறார். முதலில் இந்திய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பு, பின்னர் சீன தூதுவர் இலங்கைக்கு இந்தியா மிகவும் முக்கியமானது என்று சமிக்ஞை செய்த பின்னர் அடுத்ததாக சீனா வருகின்றது. மேற்குலகம், ரஷ்யா மற்றும் பல இடங்களில் இருந்து தூதர்களை சந்தித்தார். இது இலங்கைக்கு முதலில் வெளியுறவு கொள்கையின் தெளிவான சமிக்ஞையாகும். சத்திய பிரமாணம் செய்த உடனேயே கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று மகாநாயக்க தேரர்களின் ஆசிகளை பெற்றார். பின்னர் தமிழ், முஸ்லிம் அரசியல் மற்றும் மத தலைவர்களை சந்தித்தார். இவ்வாறு எரிக் சொல்ஹெய்ம் பதிவிட்டிருக்கின்றார். அனைத்து இன சமூகங்களுக்கும் இலங்கையை உருவாக்க வேண்டும் என்ற அவரது வலியுறுத்தல் வலுவாக இருக்கிறது. கல்வி, சுகாதாரம் மற்றும் ஏழைகளின் வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்கு தேவையான வளங்களை கொண்டு வரக்கூடிய வர்த்தக நிறுவனங்களுடன் நெருக்கமாக பணியாற்றுவதன் மூலமே வளமான இலங்கையை உருவாக்க முடியும் என்பதனை சுட்டிக்காட்டுவதற்காகவே அவர் வர்த்தக சமூகத்தை அணுகியுள்ளார். ஊழலற்றவர்களை அரச அதிகாரத்திற்கு கொண்டு வருகிறார். அமைச்சர்களுக்கான சொகுசு கார் கொடுப்பனவை குறைப்பதன் மூலம் தலைவர்களுக்கு மிகவும் அடக்கமான வாழ்க்கை முறையை அவர் சமிக்ஞை செய்கிறார். போலீசாரும் மக்களும் இணைந்து செயற்படும் வழிமுறையை ஏற்படுத்தி இருக்கின்றார். இவ்வாறு பல்வேறு விடயங்களை எரிக் சொல்ஹெய்ம் அந்த பதிவிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் மேலும் மிகவும் முக்கியமாக இவை எதுவும் இலங்கையின் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்காது. அது இடதுசாரி தலைவரை பற்றிய அனைத்து சந்தேகங்களையும் ராஜதந்திரிகளிடையே அகற்றாது. எனினும் இது ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும். எல்லோரும் இப்போது தங்கள் கைகளை விரித்து அமைதியான, பல்லின, பசுமையான மற்றும் வளமான இலங்கையை உருவாக்க அவருக்கு உதவ வேண்டும் என்று அவர் தன்னுடைய அந்த எக்ஸ் தள பதிவிலே குறிப்பிட்டிருக்கின்றார். பல்வேறு நாட்டு தூதுவர்களையும் ராஜதந்திரிகளையும் புதிய ஜனாதிபதி anura kumara dissanayake சந்தித்து வரும் இந்த வேளையிலே இலங்கையினுடைய நாணய பெறுமதி அதிகரித்து செல்கின்றது. அதாவது சிறிய அளவில் சிறு அதிகரிப்பை காட்டியிருக்கின்றது. நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடும் போது நேற்றைய தினம் அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதி மீண்டும் முன்னூறு ரூபாவிற்கு கீழ் குறைவடைந்ததனை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதன்படி இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டிருந்த உத்தியோகபூர்வ நாணய மாற்று விகிதங்களுக்கு அமைய அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதியானது இருநூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஒன்பது ரூபாவாக பதிவாகி இருந்தது. அதே சமயம் அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதியானது இருநூற்றி தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு ஒன்பது ரூபாவாக பதிவாகி இருந்தது. நேற்று முன்தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதி முறையே இருநூற்றி தொன்னூற்றி ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு ரூபாவாகவும் முன்னூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஆறு ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தது. இந்த வார தொடக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதத்துக்கு பின்னர் முதன் முறையாக அமெரிக்க டாலரின் விற்பனை விலை முன்னூறு ரூபாவுக்கு கீழ் குறைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய ஜனாதிபதியாக நியமனம் பெற்றதன் பின்னர் நாட்டின் பாதுகாப்பு படைகளின் பிரதானிகள் சம்பிரதாயபூர்வமாக நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் முப்படைகளின் தளபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினர். அதன்படி பாதுகாப்பு பதவி நிலை பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விகும் லியனகே, விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்ஷ மற்றும் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா ஆகியோர் ஜனாதிபதியை சந்தித்து சிநேகபூர்வமாக கலந்துரையாடியிருந்தார்கள். இதன்போது நினைவு சின்னங்களும் பரிமாறிக்கொள்ளப்பட்டன.
இதேவேளை ஒரு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வந்திருக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து உரையாடியிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பதவிக்காலம் ஆரம்பிக்கும் தருவாயில் இந்நாட்டுக்கு வருகை தர கிடைத்தமையையிட்டு மகிழ்ச்சி தெரிவித்த அவர் ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்த்துச் செய்தியை ஜனாதிபதியிடம் கையளித்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இந்திய இலங்கை உறவுகளை பல்வேறு துறைகளூடாக பலப்படுத்திக் கொள்வது குறித்தும் ஜனாதிபதியுடன் கலந்தாலோசித்தார். இலங்கையின் சுற்றுலாத்துறை, முதலீடுகள், மின்சக்தி மற்றும் வலுசக்தி, பால் சார்ந்த உற்பத்தி துறை என்பவை தொடர்பில் இந்தியா கொண்டிருக்கும் அக்கறையை வலியுறுத்திய அவர் இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சிக்கு இந்தியா முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் எனவும் தெரிவித்தார். அதற்கமைய இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சிக்காக இந்தியாவின் பாரிய சந்தை வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதையும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் சுட்டிக்காட்டினார். அண்மையில் இலங்கை எதிர்கொண்டிருந்த பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா வழங்கிய ஒத்துழைப்புக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுடனான தொடர்புகளை தொடர்ந்தும் பேணுவதில் ஆர்வமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். மீன்பிடித்துறை மற்றும் தேசிய ஒற்றுமை போன்ற இருதரப்பு அக்கறை காட்டும் விடயங்கள் தொடர்பிலும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அதனை அடுத்து வெகு விரைவில் இந்தியாவிற்கான சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விடுத்த அழைப்பை இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதிக்கு கூறியதை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் எதிர்வரும் நாட்களில் இலங்கைக்கு வருகை தர வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்தார். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உமாசங்கர் ஆரூரன். தொடர்ந்தும் சமூகம் மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.